என் அன்பு பிள்ளையே, காரணமின்றி நான் யாருக்கும் எதுவும் சொல்வதில்லை. காரணமின்றி நான் எங்கும் செல்வதுமில்லை. ஆனால் நான் இப்போது உன்னிடம் சொல்லும் இந்த வாக்கினை நீ கேட்பதற்கும் உன் இல்லத்திற்கு நான் இப்போதே வருவதற்கும் பல காரணங்கள் இருக்கின்றன என் தங்கமே. என்னுடைய வார்த்தைகளை நீ இப்போது கேட்கிறாய் என்றால் அதில் நீ செய்ய வேண்டிய உனது கடமைகளும் நிறையவே இருக்கின்றன என்பதனை உனக்கு உணர்த்தவே இப்போது உன்னை தேடி வந்துள்ளேன். என்னை மனப்பூர்வமாக அழைத்தால் மட்டுமே என்னை அழைத்தவர்களுக்கு நான் காட்சி தருவேன். அது கூட காரண காரியம் இருந்தால் மட்டும்தான் நான் வருவேன். என் செல்லமே, என்னுடைய வருகையும் என்னுடைய வார்த்தையும் அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒன்று. என்னுடைய வார்த்தை என்பது அவ்வளவு எளிதில் யாருக்கும் கிடைத்துவிடாது. அப்படி கிடைக்கிறது என்றால் அவர்களிடம் என் மீது அதிக பக்தியும் அதிக உதவும் தன்மையும் கட்டாயம் இருக்கும் என்பதை மறுக்க முடியாது. உன் மனதில் புது புது குழப்பங்கள் ஒவ்வொரு நாளும் வந்து மறைகின்றன. அப்படி ஆவதற்கு காரணம் உன்னை சுற்றியுள்ள சூழல்கள் தான் என் செல்லமே. மற்றவர்கள் குடும்பத்தில் பிரச்சனை என்றால் அவர்கள் தங்களுடைய பிரச்சனையை உன்னிடம் கொண்டு வந்து கொட்டிவிட்டு உன் இல்லத்தில் இருக்கும் நிம்மதியையும் கெடுத்து விடுகிறார்கள். உனக்குள் பல பிரச்சனைகள் ஓடிக்கொண்டிருந்தாலும் நீ அவர்களுக்கு ஆறுதல் வார்த்தை அளித்து அவர்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கிறாய். அந்த ஆற்றலை நான் உனக்கு அளித்துள்ளேன். எனவே நீ மற்றவர்களுக்கு ஆறுதலை கொடுத்துவிட்டு அதன் பின் அந்த பிரச்சனையை அப்பொழுதே மறந்துவிட வேண்டும். அப்பொழுதுதான் நீ உன் வாழ்வில் மன நிம்மதியுடன் வாழ முடியும் என்பதை நினைவில் வை என் பிள்ளையே. இந்த பிரபஞ்சத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சூழலும் பல பிரச்சனைகளை கடந்து வருகின்றன. இவற்றை கடந்தால்தான் வாழ்க்கையை வாழவே முடியும். எனினும் உனக்கு ஒவ்வொன்றாக புரியும்படி நல்லது நடந்தாலும் அதை முன்கூட்டியே உனக்கு தெரிவிப்பேன். உன்னை சுற்றி தீமையும் சூழ்ச்சியும் நடக்கிறது என்றாலும் நான் அவற்றை உனக்கு உன் கனவில் முன்கூட்டியே கட்டாயம் தெரிவிப்பேன். நீ எதைக் கண்டும் அச்சம் கொள்ள தேவையில்லை. உன்னை சுற்றி என்னுடைய பாதுகாப்பு நிறையவே உள்ளது என்பதை நினைவில் வைத்துக்கொள். உன்னை சங்கடப்படுத்தும் விஷயங்களை நீ உன் மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. அது உனக்கு தேவையில்லாத குப்பை என்பதை நினைவில் வை. உன் மனக்காயங்களுக்கு மருந்து உன்னிடத்தில் தான் உள்ளது. உனக்கு அவற்றை நான் பல நேரங்களில் உணர்த்தியும் இருக்கிறேன். உன் வீட்டில் என்னை நினைத்து பூஜை செய்யும் போது வாசனை மிகுந்த பன்னீரினை பூஜை அறையில் தெளித்துவிட்டு பூஜை செய்ய பழகிக்கொள். இவ்வாறு செய்தால் பணம் உன்னிடத்தில் அதிகமாக வந்து கொண்டே இருக்கும். உன் வறுமையும் கண்ணுக்கு தெரியாமல் மறைந்து போகும். பழைய சோகங்களை விட்டு வெளியே வா. உன்னை காயப்படுத்தும் உறவுகளிடம் நீயே நினைத்தாலும் அவர்களிடம் நீ செல்ல முடியாது. ஏனென்றால் அவர்கள் உனக்கு எதிராக செய்து கொண்டிருக்கும் சூழ்ச்சிகள் உனக்கு தெரிய வரும் காலம் வந்துவிட்டது. உன்னை அவர்களும் எளிதில் நெருங்கிவிட முடியாது. அவர்கள் செய்யும் சூழ்ச்சிகள் இனி உன்னிடம் பலிக்காது. உன்னை சுற்றி பல பேர் உனக்கு தொல்லை கொடுக்க நினைக்கலாம். ஆனால் அது ஒரு காலம் நடக்காது. இனி நான் நடக்க விடவும் மாட்டேன். ஏனென்றால் உன் கர்ம வினையானது கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே வருகிறது. உனக்கு இனி மகிழ்ச்சி காலம் திரும்பிவிட்டது என்பதனை தெரிந்து கொள் என் பிள்ளையே.
உன்னை சுற்றி நன்றி கெட்ட மனிதர்கள் இந்த உலகில் இருக்கத்தான் செய்வார்கள். அவர்களின் உள்ளத்தில் என்றும் தூய்மை இல்லை என்பதனை புரிந்து கொள். தூய்மை உள்ள மனதில் நன்றி என்பது வார்த்தை வழியில் வந்து கொண்டே இருக்கும் என்பதை தெரிந்து கொள். இந்த பிரபஞ்சத்தில் பிரச்சனைகள் என்பது பனித்துளி போல் படர்ந்து கொண்டேதான் இருக்கும். அதை ஒழிக்க என் சூரிய பார்வை உன்னை சுற்றிலும் இருந்து அந்த பிரச்சனைகளை அழித்துக் கொண்டே வரும் என்பதை மறவாதே. என் மீது உனக்கு பக்தி நிறையவே உள்ளது. அதற்காக நான் உனக்கு தரும் பரிசுதான் இப்பொழுது உனக்கு நான் தரும் என் மந்திர வார்த்தையும் என்னுடைய பாதுகாப்பும் என்பதை தெரிந்து கொள். உன்னை ஒருவர் எப்போதும் கண்காணித்துக் கொண்டே இருக்கிறார் என்று உன் மனதில் போட்டு குழப்பிக் கொண்டே இருக்கிறாய். ஆமாம் பிள்ளையே, உன் வளர்ச்சியைக் கண்டு அவர்கள் பொறாமை குணத்தில் பார்க்கிறார்களே தவிர வேறு எதற்காகவும் பார்க்கவில்லை. இனி அவர்களை பற்றி நீ எதுவும் நினைக்காதே. இனி அவர்கள் பார்வை உன் மீது படாமல் நான் பார்த்துக் கொள்கிறேன். உனக்கு மட்டும் எப்படி இவ்வளவு நல்லது நடக்கிறது என்று உன்னை சுற்றி உள்ளவர்கள் நினைக்கிறார்கள். நினைப்பவர்கள் எது வேண்டுமானாலும் நினைக்கட்டும். அதனால் உனக்கு ஒன்றும் வரப்போவதில்லை. மற்றவர்களின் வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படுபவர்கள் இப்படித்தான் நினைப்பார்கள். நீ அவர்களை பற்றி சிந்திப்பதை இன்றே நிறுத்திவிடு. அதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது என் செல்லமே. ஒருவருக்கு வலி கொடுத்தவனுக்கு இந்த பிரபஞ்சம் அதே வலியை கட்டாயம் திருப்பிக் கொடுக்கும் என்பதை தெரிந்து கொள். என்னை பற்றி அதிகமாக நினைத்துக் கொண்டிருந்தால் மட்டும் போதாது. உன் வளர்ச்சிக்கான வேலைகளையும் நீ கட்டாயம் செய்தாக வேண்டும். அப்படி செய்தால்தான் உனக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் நான் கட்டாயம் உனக்கு செய்து தருவேன். நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்றி அதன்படியே நடந்து கொண்டால் மட்டுமே உனக்கான நல்ல விஷயங்களை பெற முடியும் என் செல்லமே. உன் மனது சந்தோஷமாக இருக்கும்போது பாதைகளை பற்றி பயம் வருவதில்லை. நீ எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க கற்றுக்கொள். அப்போதுதான் உன் எதிர்காலத்தை எதிர்கொள்ள உனக்கு எந்த கஷ்டமும் இருக்காது என் செல்லமே. உன்னுடைய ஒரு கோபம் பல துன்பங்களை உன்னிடமே கொண்டு வரும். உன் ஒரு சிரிப்பு பல மகிழ்ச்சியான தருணங்களை கொண்டு வரும். இந்த பிரபஞ்சத்தில் முடியாதது என்று ஒன்றுமே இல்லை. உனக்கானது உன்னிடத்தில் வந்து சேரும்படி நான் ஆசீர்வதிப்பேன். பிறர் துன்பம் கண்டு வருந்துவது மனித குணம். துன்பத்தை நீக்குவதற்கு உதவுவது கடவுள் குணம். மற்றவர் துன்பத்தில் பங்கு கொள்பவர்களையும் மற்றவர் கஷ்டத்தை தன் கஷ்டமாக எண்ணி அதை போக்குவதற்கு உதவுபவர்களையும் நான் அதிகமாக நேசிக்கிறேன். தாழ்வு மனப்பான்மை என்பது உனக்கு நீயே கொடுக்கும் மிக கொடுமையான தண்டனை என்பதை மறந்துவிடாதே. தாழ்வு மனப்பான்மையை எப்பொழுதும் உன்னிடத்தில் வைத்துக் கொள்ளாதே. அது கொஞ்சமும் தேவையற்ற ஒன்று. உன் உறவுகள் உன்னை தூக்கி எறிந்தால் வருந்தாதே. அனைவரும் உன்னை தேடி வரும் அளவுக்கு நான் உன்னை உயர்த்தி காட்டுவேன் என் செல்லமே. நம்பிக்கை என்பது வார்த்தைகளிலோ பார்வைகளிலோ இல்லை. அது உன் செயலிலும் புரிதலிலும் தான் உள்ளது. துணிவு வாழ்வில் உன்னை உயர வைக்கும். பணிவு உன்னை பிறர் மனதில் உயர வைக்கும். வாழ்க்கையில் மாற்றம் வரவில்லையே என்று வருந்தாதே. உனக்கான மாற்றத்தை நீயே உருவாக்க கற்றுக்கொள். உனக்கு துணையாக எப்பொழுதும் நான் உன்னோடு இருப்பேன். வாழ்க்கையில் உன்னுடைய மிகப்பெரிய எதிரி உன் சோம்பல்தான். சோம்பலை உன்னிடத்தில் அதிகமாக என்றும் தக்க வைத்துக் கொள்ளாதே.
அது உன்னை ஒருபோதும் முன்னேற விடாது என் செல்லமே. உனக்கு தேவையான அதிக பணத்தையும் அதிக ஆரோக்கியத்தையும் அதிக ஆயுளையும் நான் உனக்கு கொடுப்பேன். நீ மற்றவர்களின் மீது வெளிப்படுத்தும் வெறுப்பும் கோபமும் தான் உன்னை அடிமைப்படுத்தி வைத்திருக்கின்றன. அதை நான் கட்டாயம் சரி செய்வேன். என்னுடைய ஆசீர்வாதம் என்றும் உன்னிடத்தில் தொடர்ந்து கொண்டே இருக்கும். நல்ல சிந்தனைகளை மட்டும் அதிகமாக செய். அதற்கான பலன்கள் உனக்கு தானாகவே கிடைக்கும். நீ உன் பக்தியை வளர்த்து கொண்டே இரு. நான் உனக்கு தேவையானதை வெகு விரைவில் கிடைக்க வழிவகுப்பேன். உன் சோதனை காலம் இன்றே முடிந்துவிட்டது என் செல்லமே. ஆலயங்களை நாடு. மனிதர்கள் என்றும் புனிதமானவர்களே. எல்லா ஆலயங்களும் மனித இனத்திற்காக நான் அளித்திருக்கும் அற்புதங்கள். அவற்றை உன் வாழ்வில் பயன்படுத்தி உன் வாழ்வை செம்மைப்படுத்திக் கொள் என் செல்லமே. உன் வீட்டில் அதிர்ஷ்டம் வந்தே தீரும். உன் வீட்டில் பணவரவை அதிகப்படுத்துவேன். பண பிரச்சனைகள் மன பிரச்சனைகள் இனி உன்னை நெருங்கவே நெருங்காது. தொழிலில் பல முன்னேற்றங்கள் உன்னை வந்து சேரும். உன் துன்பங்களுக்கான முற்றுப்புள்ளியை நான் வைத்துவிட்டேன். உன் வாழ்க்கை இனி என் பொறுப்பு. என் சொல்லினை கேட்டு நடந்து கொள்வதுதான் இனி உன் பொறுப்பு என் பிள்ளையே. உன்னை துன்புறுத்திய விஷயங்களை இன்றே ஒழிக்கிறேன். இனி உன் தகுதி உயர்ந்து கொண்டே போகும். மனதில் அன்பு நிறைந்தால் சஞ்சலங்கள் தோன்றுவதில்லை. மனதில் சஞ்சலங்கள் தோன்றினால் அன்பு கொஞ்சமும் இருப்பதில்லை. இதுதான் மிகப்பெரிய உண்மை. என்னை நாடி வரும் ஒவ்வொருவரின் மனதில் உள்ள அறியாமை என்னும் இருளை நான் கட்டாயம் ஒழிப்பேன். இனி எல்லோருடைய வாழ்விலும் வெளிச்சம் நிறைந்திருக்கும். உன் வேதனைகளை தீர்க்க நான் வந்துவிட்டேன். உன் எதிரிகளின் ஆட்டம் இனி அடங்கியே தீரும். இனி உன் வாழ்வில் சோகங்கள் காணாமல் போகும். இன்றிலிருந்து நீ உன் வாழ்வில் பல நல்ல மாற்றங்களை காண்பாய். இவை அனைத்தும் கட்டாயம் நடந்தே தீரும். உன் வேதனைகளை தீர்க்க நான் உன்னை தேடி வந்துவிட்டேன். இனி எந்த துன்பங்களும் உன்னை நெருங்கவே பயப்படும். நான் உன் அருகே இருந்தால் துன்பத்திற்கு என்ன வேலை என் செல்லமே? உன் விழிகள் பார்க்கின்ற எல்லோரும் உன் வாழ்க்கைக்கு வழிகள் காட்டப்போவதில்லை. உனக்கான பாதையை நீதான் கண்டுபிடிக்க வேண்டும். யாரையும் நம்பி உன் வாழ்வை வீணடித்து விடாதே என் செல்லமே. திருத்திக் கொள்ள முடியாத ஒரே தவறு உன்னை புரிந்து கொள்ளாத உறவுகளிடம் நீ மீண்டும் மீண்டும் சென்று அன்பு காட்டுவதுதான். அந்த உறவு உன்னை ஒரு நாளும் புரிந்து கொள்ளப் போவதில்லை. புரிந்து கொள்ளாமல் விலகிச் செல்பவர்களை போகட்டும் என்று விட்டுவிடு என் செல்லமே. நீ எதற்கும் சலிப்படையாதே. உனது எல்லா கடமைகளிலும் உன்னோடு நான் இருந்து உதவி செய்வேன் என் பிள்ளையே. உன்னிடம் உள்ள தவறுகளை திருத்திக் கொள்ளவும் கொஞ்சம் நேரம் ஒதுக்கு. அப்போதுதான் உன் வாழ்க்கை இன்னும் அடுத்த கட்டத்திற்கு முன்னேறிச் செல்லும் என் செல்லமே. அமைதி இல்லாத இடத்தில் இன்பம் இருக்கவே முடியாது. உன் மனதை எப்பொழுதும் அமைதியாக இருக்கும்படி பார்த்துக்கொள். அப்போதுதான் உன் மனம் எப்பொழுதும் சந்தோஷத்துடன் இருக்கும். உன் வாழ்வில் இனி அனைத்தும் சந்தோஷமாக இருக்கும்படி நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ எதற்கும் கவலைப்படாதே. நீ மற்றவர்களிடம் பேசும் வார்த்தைகளைப் பொறுத்துதான் உன் மதிப்பு உருவாகிறது. இதனை எப்போதும் நினைவில் வைத்துக் கொண்டு பிறரிடம் பேச பழகு.
உழைப்பு, கவலை, மகிழ்ச்சி இம்மூன்றும் மனிதன் அனுபவிக்க பிறந்தவன். இந்த மூன்றும் இல்லாத வாழ்வு சரியான வாழ்வாகாது. வாழ்வில் சில கவலைகள் வருவதை யாராலும் தவிர்க்க முடியாது. அதை எப்படி எதிர்கொண்டு கடந்து செல்கிறாய் என்பதை பொறுத்துதான் வாழ்க்கை உனக்கு மகிழ்ச்சிகளை அள்ளிக் கொடுக்கும். கடந்து போன வாழ்க்கையை பற்றியும் கடந்து போன கஷ்டங்களைப் பற்றியும் நீ சிந்திப்பதை மறந்துவிடு. அதுதான் உன் மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு வழிவகுக்கும். நடந்து முடிந்த எதையாவது நினைத்து கவலைப்பட்டுக் கொண்டே இருப்பதால் இங்கு எதுவும் மாறிவிடப் போவதில்லை. இருக்கும் வாழ்வும் நிம்மதி இல்லாமல் தான் போய்விடும். கவலைகளை உன் கால் விரலால் கூட தீண்டாதே. இனி எந்த கவலைகளும் உன்னை அணுகாமல் நான் பார்த்துக் கொள்கிறேன். மகிழ்ச்சியாக இருப்பதை யாருக்காகவும் நிறுத்தாமல் நீ பார்த்துக்கொள் என் செல்லமே. உன் நிழலைப் போல நான் எப்போதும் உன்னோடு தான் இருந்து கொண்டிருக்கிறேன். உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வும் உனக்கான வாழ்க்கை பாடம் என்பதை உணர்ந்து கொள். நான் இல்லாத இடமே எங்குமில்லை. உனக்காக நான் எங்கும் எப்போதும் தோன்றுவேன். உன்னுடன் நான் எப்போதும் பேசிக்கொண்டுதான் இருக்கிறேன். நீ காட்டுகின்ற அளவில்லாத பக்திக்கு நான் உனக்கு அதைவிட பல மடங்கு சந்தோஷத்தை கண்டிப்பாக கொடுத்தே தீர்வேன். எதிலும் பக்குவம் ஒன்றே தீர்வு. உனக்கு கஷ்டங்கள் வருவது உன்னை நோகடிப்பதற்காக அல்ல, அது உன்னை பக்குவப்படுத்துவதற்குத்தான் என் பிள்ளையே. உன் வாழ்க்கை முழுக்க என் அருள் நிரம்பியிருக்கும். நீ எப்போதும் எதையும் தைரியத்துடனும் துணிவுடனும் எதிர்கொள். உனக்கு எப்போதும் வெற்றிதான். நீ காணும் அனைத்து விஷயங்களிலும் நான் கட்டாயம் கலந்திருப்பேன். இந்த பிரபஞ்சம் என்னால் உருவாக்கப்பட்டது. பிரபஞ்சத்தில் நடக்கும் அனைத்து விஷயங்களிலும் நான் கட்டாயம் கலந்திருப்பேன். நம்பிக்கையின் ஒளி எப்போதும் உன் இதயத்தில் அழியாமல் இருக்கட்டும். உன்னை நீயே நேசிப்பது உன் முதல் கடமையாக இருக்கட்டும். முழு மனதுடன் முயற்சி செய்பவர்கள் என் உதவியினை எளிதில் பெற்றுவிடுவார்கள். அவர்களை எந்த தோல்விகளும் தொட்டுக்கூட பார்ப்பதில்லை. நீ எதிர்பார்த்த அனைத்தும் விரைவில் உன்னை வந்து சேரும். இனி உன் வாழ்வில் பல அற்புதங்கள் நடக்கும். நீ ஆனந்தமாக வாழப்போகிறாய். நீ எப்போதும் நல்லதையே நினை, நல்லதே நடக்கும் என் செல்லமே.